Hi friends, welcome back to our channel. இந்த நாள் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு நாளாக இருக்கட்டும். இன்றைக்கி வந்து பிப்ரவரி டுவெண்ட்டி செவன். இன்றைக்கி வந்து இந்த பிளாக்ல வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இஞ்சியோட ரேட்டு காஞ்சிபுரத்தில் ஒரு கிலோ இஞ்சி வந்து இன்றைக்கி வந்து எவ்வளோக்கு சேல் பண்ணிகிட்ருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஊரில் வந்து இஞ்சி வந்து ஒன் கேஜி எவ்வளோக்கு சேல் பண்ணிகிட்ருக்காங்க, அதுவும் இன்றைக்கி வந்து எவ்வளோக்கு சேல் பண்ணிகிட்ருக்காங்க, கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காஞ்சிபுரத்தில் ஒன் கேஜி இஞ்சி வந்து சிக்ஸ்டி ருபீஸ்க்கு வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்க எல்லாருக்குமே have a nice day.